இன்னைக்கு தேதிக்கு நான் ஏற்கனவே பல முறை சொன்னதான், யார் செஞ்சுரி அடித்தாலும் கப்பு யாருக்கு?
கேப்டனுக்கு.
கேப்டனுக்கு. அதுல நம்ம முதல்ல ஒரு தெளிவுபடணும். முதலமைச்சர் யார் அப்படிங்கிறத திரு அமித்ஷா சொல்லிட்டு போயிருக்கார். நாம் அறிந்த வகையில பாஜக அறிவித்த ஒன்றை மறுத்ததில்லை, இது வரைக்குமான ஹிஸ்டரி இல்லை. அறிவிக்காம இருந்த அண்டர்ஸ்டாண்டிங்கையும் முறித்ததில்லை. உங்களுக்கு புரியுங்களா? சொல்லாம இருந்திருப்பாங்க. ஆனா திரு உங்களுக்கு தெரியும், நிதிஷ்குமார் அவர்கள் இங்கிருந்து டிச் பண்ணிட்டு போனவர், இண்டி கூட்டணி அமைச்சவர். திருப்பி அவர் கூட்டம் வந்து திருப்பி அவர் இன்னைக்கும் அவரை விட அதிகமான எம்பி எம்எல்ஏக்கள் வந்து பிஜேபிக்கு இருக்கு. ஆனா அவருடைய தலைமை ஏற்றுட்டு இவங்க துணை முதலமைச்சர் வாங்கிட்டு பேசாம செட்டில் உட்காந்துருக்காங்க. உங்களுக்கு புரியுது?
கம்மியான சீட்ல அடுத்த தேர்தலில் போட்டியிடவும் தயாரா இருக்காங்க.
அதுதான் சொல்ல. அப்ப அந்த மாதிரி வந்து அவங்க வந்து அது திரு குமாரசாமி பார்க்கிறோம். குமாரசாமி இதே மாதிரி ரெண்டு வருஷம் ஆட்சியில் இருந்துட்டு அது வந்து முதுகுல குத்திட்டு போனவர். அவரை திரும்ப ஏத்துக்கிட்டு வாங்க நீங்க நம்ம கூட்டணி சொல்லியிருக்காங்க. தேவகவுடாவுக்கு பெரிய மரியாதை கொடுக்குறாங்க, அவருடைய கருத்துக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் கிடைக்குது, இவ்வளவு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பிஜேபி அப்படி பண்ணதில்லை. அப்ப வந்து திரு இபிஎஸ் அவருடைய தலைமையில இந்த கூட்டணி பார்த்திருக்கோம். திரு அண்ணாமலை அவர்கள் வாயாலேயே சொல்ல வச்சிட்டாங்க. திரு இபிஎஸ் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குவதற்கு உயிரை கொடுத்து உழைப்போம்னு சொல்ல வச்சாங்க. அதுதான் பிஜேபியோட நேச்சர். அதாவது நம்ம ஒரு பிராமிஸ் பண்ணாங்கன்னா அது பிராமிஸ் தான், அதுல நம்ம மாறக்கூடாது. அப்ப வந்து திரு இபிஎஸ் அவர்கள் எல்லாரும் ஒருங்கிணைந்து, திரு குருமூர்த்தி குறிப்பிட்டது போல எல்லோரும் ஒருங்கிணைந்தால் யார் முதலமைச்சர்?